குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை சி குருவே நமக. ஆஸ்ட்ரோ டிவி ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய பதிவில் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் ஆவணி மாதம் 16ஆம் தேதி முதல் புரட்டாசி மாதம் 14ஆம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் 30ஆம் தேதி வரை. கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்குள்ள செவ்வாய், 6ஆம் இடத்துல ராகு, 7ஆம் இடத்துல சனி, 10ஆம் இடத்துல குரு, 11ஆம் இடத்துல சுக்கிரன், 12ஆம் இடத்துல சூரியன், புதன், கேது சஞ்சரிக்கிறார்கள். அதே போல் இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா செப்டம்பர் 13ஆம் தேதி செவ்வாய் ராசிக்கு 2ஆம் இடத்துல அமர இருக்கிறார். செப்டம்பர் 14ஆம் தேதி சுக்கிரன் பாருங்க விரயஸ்தானத்தில் அமர இருக்கிறார். செப்டம்பர் 15ஆம் தேதி உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் ராசிக்குள்ளே ஆட்சி உச்ச மூலத்திரிகோண பலத்தில் அமர இருக்கிறார். செப்டம்பர் 17ஆம் தேதி சூரியன் பாருங்க உங்கள் ராசிக்குள்ளே அமர இருக்கிறார். இதான் பாருங்க இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் எப்படி இருக்கும்? உங்கள் ராசிக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் செப்டம்பர் 15ஆம் தேதி வரையும் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பாருங்க செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளில் பாருங்கள் கேதுவோட நெருக்கமாக இருக்கிறார். அப்போ இந்த செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளில் மட்டும் பாருங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். புது நபர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஏதாவது யாருக்கும் ஜாயிண்ட் போடக்கூடாது, அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடக்கூடாது. இந்த செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளில் பாருங்கள் ஏதாவது திடீர் வழக்குகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா புதிய கடன் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் மேலதிகாரிகளை பகைத்து கொள்ளக்கூடாது இந்த செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளில். அதே போல் பாருங்கள் குடும்பத்தில் ஏதாவது சுபகாரியங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளை தவிர்ப்பது நல்லது. அப்போ செப்டம்பர் 7, 8, 9, 10 இந்த தேதிகளில் பாருங்கள் இந்த 4 நாட்களும் கன்னிராசிக்காரர்கள் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். செப்டம்பர் 15 தேதிக்கு அப்புறம் பாருங்கள் உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் பகவான் ராசிக்குள்ளே ஆட்சி உச்ச மூலத்திரிகோண பலத்தில் அமர்றாருங்க. அப்போ செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பார்த்தது எல்லாமே நடக்குங்க கன்னிராசிக்காரர்களுக்கு. செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு பிறகு இதற்கு முன்னால் ஆகாத காரியங்களை எல்லாம் முடித்து காட்ட முடியும். மேலும் உங்கள் ராசிக்கு அதிபதி ராசிக்குள்ளே வரார். செப்டம்பர் 15 தேதிக்கு பிறகு நல்ல உடல் ஆரோக்கியம், நல்ல ஒரு தெளிவு கிடைக்கும். இன்னும் சொல்ல போனால் வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். வாழ்க்கையில் ஒரு உயர்வு, வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை, மனசில் நல்ல தைரியம். பாருங்கள் தொட்டதெல்லாம் பொண்ணாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னா செப்டம்பர் 15ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்கள் கன்னிராசிக்காரர்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டங்கிறது இருக்கும். அப்போ நீங்கள் எந்த ஒரு காரியத்தில் இறங்கினாலும் எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் செப்டம்பர் 15 தேதிக்கு அப்புறம் பண்ணுறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லாங்க. அதாவது செப்டம்பர் 15 தேதிக்கு அப்புறம் நீங்கள் எந்த காரியத்தில் இறங்கினாலும் அதில் வெற்றி வாகை சூட முடியும் கன்னிராசிக்காரர்கள். அப்போ பாருங்கள் இழுபறியாக இருந்த காரியங்கள் எல்லாம் செப்டம்பர் 15 தேதிக்கு பிறகு பாருங்கள் உங்களுக்கு வெற்றியாக நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம்.
அதே போல் பாருங்கள், ராசிக்குள்ளே செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் வந்து பாருங்கள் செப்டம்பர் 13ஆம் தேதி வரையும் ராசிக்குள்ளே இருக்கிறார். அப்போ செப்டம்பர் 13ஆம் தேதி வரையும் பாருங்கள் செவ்வாய் வந்து உங்களுக்கு 8ஆம் அதிபதிங்கிறதுனால கன்னிராசிக்காரர்களுக்கு அவர் கொடிய பாவிங்கிறதுனால எந்த விஷயத்திலும் பாருங்கள் கொஞ்சம் நிதானம் வேணும், அவசரப்படக்கூடாது, யாரையும் பகைத்து கொள்ளக்கூடாது. அதே போல் பாருங்கள் எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் ஒரு வண்டி வாகனத்தில் போனால் கூட ரொம்ப விழிப்பாக போகணுங்க. செப்டம்பர் ஒரு 13ஆம் தேதி வரையும் செவ்வாய் ராசிக்குள்ளே இருப்பது. செப்டம்பர் 13ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பாருங்கள் 2ஆம் இடத்துல அமர இருக்கிறார். கன்னிராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பாருங்கள் 3க்கும் 8க்கும் அதிபதி, 8ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல அமர்றார். அந்த எதிர்பாராத யோகம், ஒரு குருட்டு அதிர்ஷ்டம் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. செப்டம்பர் 13ஆம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் 2ஆம் இடத்துல அமர்வது எதிர்பாராத யோகம். பாருங்கள், திடீர் முன்னேற்றம், திடீர் பணவரவு, நீங்கள் எதிர்பார்க்காத லெவலில் பாருங்கள் உங்களுக்கு பணப்புழக்கம் இதெல்லாம் கொடுக்கும். இந்த சொந்தமாக தொழில் செய்கிறவங்க, வியாபாரம் செய்கிறவங்க, உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் செப்டம்பர் 13ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்கள் நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கிறது கிடைக்கும். ஏன் அப்படின்னா கன்னிராசிக்காரர்களுக்கு பாவியாக உள்ள செவ்வாய் வந்து தனஸ்தானத்தில் அமர்வது உங்களுக்கு பாருங்கள் எதிர்பாராத ஒரு திருப்பு முனையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் பாருங்கள், சூரியன் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். சூரியன் வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு விரையாதிபதி விரயஸ்தானத்தில் இருக்கிறார். செப்டம்பர் 17ஆம் தேதி வரையும் விரயஸ்தானத்தில் இருப்பார். செப்டம்பர் 17ஆம் தேதி வரையும் ஒரு சில இடமாற்றங்கள் ஒரு சிலருக்கு அமையும். ஒரு சிலர் வீடு மாறுறது, செக்ஷன் மாற்றம், இது போன்ற ஒரு சில இடமாற்றங்களை கொடுக்கும். செப்டம்பர் 17 தேதிக்கு அப்புறம் சூரியன் ராசிக்குள்ளே வருவார். இது பாருங்க உங்களுக்கு நல்ல கம்பீரம், நல்ல ஒரு துணிவு, தலைமை எண்ணங்கள், கூடுதல் பொறுப்புகள் இதெல்லாம் கொடுக்கும். பொதுவாக சூரியனும் புதனும் ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்வது நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், அரசாங்க அனுகூலம் கொடுக்கும். பாருங்கள், அரசியல்வாதிகளால் ஏற்றம் தரும். செப்டம்பர் 17 தேதிக்கு அப்புறம் சூரியன் ராசிக்குள்ளே வருவது. அதே போல் செப்டம்பர் 17 தேதிக்கு அப்புறம் ஒரு சிலருக்கு வெளிநாடு வாய்ப்புகள், வெளி மாநிலத்தில் ஏதாவது வேலை வாய்ப்புகள், திடீர் அதிர்ஷ்டங்கள் இதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குங்க சூரியன் இந்த மாதம் ராசிக்குள்ளே வருவது. அப்போ பாருங்கள், கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் செப்டம்பர் 15 தேதிக்கு அப்புறம் தான் கிரகங்கள் எல்லாமே வலுவாக வருவதனால செப்டம்பர் 15 தேதி வரையும் எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க கன்னிராசிக்காரர்கள். அதே போல் சுக்கிரன் பாருங்கள் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். கன்னிராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் தாங்க யோகாதிபதி. அவர் வந்து லாபஸ்தானத்தில் இருக்கிறார். செப்டம்பர் 14ஆம் தேதி வரையும் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். வழக்கமாக வர வேண்டிய பணம் உங்களுக்கு வந்துட்டு தான் இருக்கும். ஒரு சொந்தமாக தொழில் செய்கிறீங்க, ஒரு வியாபாரம் செய்கிறீங்க, அதில் பணப்புழக்கத்துக்கெல்லாம் குறைவு இருக்காது. ஏதாவது போய் நீங்களாக ஏதாவது ஒரு காரியத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை தரும், ஒரு சில நெருக்கடிகளை கொடுக்கும் இந்த செப்டம்பர் 15ஆம் தேதி வரையும் உங்கள் ராசிக்கு அதிபதி கேதுவோட நெருக்கமாக இருக்கிறதுனால. ஆனால் சுக்கிரன் பாருங்கள் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கிறது நல்ல பண வரவுகளை கொடுக்கும், நல்ல அதிர்ஷ்டங்களை கொடுக்கும். அதே போல் வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் யோகத்தை கொடுக்கும். அதே சுக்கிரன் பாருங்கள் விரயஸ்தானத்துக்கும் வரார். ரெண்டாம் அதிபதி சுக்கிரன் பாருங்க விரயஸ்தானத்தில் கேதுவை நோக்கி போகிறார். செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகளில் கண்களில் ஏதாவது பிரச்சனை, பற்களில் பிரச்சனை, பேச்சினால பிரச்சனை, கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை, அதே போல் தந்தையாருக்கு ஏதாவது மருத்துவ செலவுகள், அதே போல் பண ஏமாற்றம், ஆபரண நஷ்டம், ஆபரணங்கள் ஏதாவது காணா போகிறது, திருடு போகிறது, இது போன்ற பிரச்சனைகள் வந்து செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகளில் நடக்குங்க. இந்த தேதிகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பணம் சார்ந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஒரு மேல் அதிகாரிகள்கிட்ட பேசுகிறீங்க அப்படின்னா ரொம்ப விழிப்பாக பேசணுங்க செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகளில். அப்போ சுக்கிரன் பாருங்கள், உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் நல்லா இருக்கிறாரு. செப்டம்பர் 15 தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் வந்து உங்களுக்கு கேதுவை நோக்கி போகிறதுனால பணம் சார்ந்த விஷயத்தில், அதாவது யாராவது உங்களை பணம் ஏமாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பெருசாக முதலீடுகள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணுங்க செப்டம்பர் 28, 29, 30 இந்த தேதிகளில். அதே போல் கன்னி ராசிக்காரர்களுக்கு 4க்கும் 7க்கும் அதிபதியான பாருங்கள் குரு பகவான் 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். 10ஆம் இடத்துல குரு இருக்கும்போது பழைய பாடலை என்ன சொல்லுதுன்னா, ஈசனார் ஒரு பத்திலே தலைஓட்டிலே இறந்து உண்டதும் 10க்கு குரு வந்தபோது சிவனை பிச்சை எடுத்தார். அப்போ 10ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யும்போது நிறைய பேருக்கு வேலை இழப்பு வரும். அப்போ உத்தியோகத்தில் பாருங்கள் நெருக்கடிகள் கொடுக்கும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்கும். உத்தியோகத்தில் அலைச்சல் இருக்கும். அதே போல் பாருங்கள் வேலை பளு அதிகமாக இருக்கும். அதனால் அவசரப்பட்டு வேலையை விடக்கூடாதுங்க. 10ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யும்போது உங்களுக்கு 2026 ஜூன் வரையும் பாருங்கள் 10ஆம் இடத்துல குரு இருப்பார். அப்போ 2026 ஜூன் வரையும் பாருங்கள் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு டெம்பரவரியாக ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அவசரப்பட்டு வேலையை விடக்கூடாது. இந்த விஆர்எஸ் கொடுக்கறது இதெல்லாம் ஆகாதுங்க 10ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யும் பொழுது. அதே போல் சனி பகவான் ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். சனி பகவான் ராசியை பார்க்கும் பொழுது நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படிங்கும்பொழுது அதில் கண் திருஷ்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் பாருங்கள், சனி ராசியை பார்க்குற வரையும் நீங்கள் எந்த ஒரு தொழிலில் இறங்கினாலும், எந்த காரியத்தை செய்ய போனாலும், எதில் நீங்கள் முதலீடு செய்ய போனாலும் யார்கிட்டையும் அடுத்தவங்ககிட்ட சொல்லக்கூடாதுங்க. அது கண் திருஷ்டியாக மாறி உங்களுக்கு அந்த காரியத்தில் தடை வரும். அதனால் ராசியை சனி பார்க்குற வரையும் கிட்டத்தட்ட 2027 ஜூன் வரையுமே நீங்கள் ஒரு காரியத்தில் இறங்க போகிறீங்க, ஒரு காரியம் செஞ்சிட்ருக்கீங்க, உங்களுடைய விஷயங்களை நீங்கள் வெளியில் சொல்லக்கூடாது. உங்களுடைய லாப நஷ்டங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாதுங்க சனி ராசியை பார்க்கறதுனால. அதே போல் சனி பகவான் ராசியை பார்க்கறதுனால அதாவது உழைப்பால் உயர முடியும் கன்னிராசிக்காரர்கள். கன்னிராசிக்காரர்களுக்கு சனி பகவான் யோகாதிபதி தான், 5ஆம் அதிபதி, மேலும் 6ஆம் அதிபதி. இந்த சனி பகவான் ராசியை பார்க்கறதுனால யாரெல்லாம் கடுமையாக முயற்சி பண்ணுறீங்களோ, யாரெல்லாம் உழைப்பை நம்பியிருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் சனி பகவான் கை கொடுப்பார். அதே போல் சனி பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு இருப்பதனால பாருங்கள், ஒரு வேலையில் இருக்கீங்கன்னா கொஞ்சம் அலைச்சல், வேலை பளு இதெல்லாம் இருக்க தான் செய்யும். ஆனால் தொடர்ந்து நீங்கள் முயற்சி செய்யும்போது பாருங்கள் அதெல்லாம் உங்களுக்கு பழகி போயிடும். அதே போல் கன்னிராசிக்காரர்கள் கொஞ்சம் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்தணுங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகுக்கு வீடு கொடுத்த சனி பகவான் உங்கள் ராசியை பார்க்குறதுனால உடம்புல அரிப்பு, தேமல், அதே போல் உடம்பு வெயிட் ஏறுறது, இது போன்ற ஒரு சில பிரச்சனைகளும் உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பாருங்கள், உங்களுக்கு குரு 10ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறதுனால பணவரவுக்கு குறைவு இருக்காது. இந்த மாதம் பாருங்கள், செப்டம்பர் 15 தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசிக்கு அதிபதி ராசிக்குள்ளே வரார்.
அப்போ 10ஆம் அதிபதியும் 5ஆம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. புது வேலை கிடைக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. செப்டம்பர் 15 தேதிக்கு அப்புறம் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க முடியும் கன்னிராசிக்காரர்கள். அடுத்து கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இப்போ கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செப்டம்பர் 10, 11, 12 இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 8ல் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்திங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செப்டம்பர் 6, 7, 8, 9, 10, செப்டம்பர் 17, 18, செப்டம்பர் 21, 22, 23, செப்டம்பர் 27, 28 இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் கன்னிராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இல்லை நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.